AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் கிடைக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது லாபஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம். ஏன் அப்படின்னா சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 11 தான் ராஜயோகத்தை கொடுப்பார். இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப 2027 ஜூன் வரையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராஜயோக காலம். அதே போல பாருங்க, குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2026 ஜூன் வரையும் பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் லாபாதிபதி. அப்ப குரு பகவான் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புங்க. மேலும் குரு பகவான் கோச்சாரத்துல ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போதுதான் அதிர்ஷ்டங்களையும் ராஜ யோக பலன்களையும் அள்ளி கொடுப்பார். அப்ப குரு பகவான் 2ஆம் இடத்துல 2026 ஜூன் வரையும் சஞ்சாரம் செய்வதும் உங்களுக்கு சிறப்புங்க. அதே போல ராகு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். கேது 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சரி, இந்த கோச்சாரம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில என்ன யோகத்தை கொடுக்கும், ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் கிடைக்குமா என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப ரிஷபம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல 2வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அழகுக்கு காரகனான சுக்கிர பகவான் ஆவார். அதாவது கலைக்கு காரகன் சுக்கிரன் ஆவார். ரிஷபராசிக்குள் கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்களும், மிருகசிரிச நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அழகானவர்கள், கவர்ச்சியானவர்கள், வாகன யோகம் உடையவர்கள், பூமி யோகம் உடையவர்கள், பால் பாக்கியம் உடையவர்கள், நீர் சார்ந்த யோகம் உடையவர்கள், அதே போல பயண யோகம் உடையவர்கள், வெளிநாடு சார்ந்த யோகம் உடையவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். இந்த உலகத்தில் பிறந்து எல்லா சுகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமாக சகிப்புத்தன்மைங்கிறது ரிஷபராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். அதே போல சாதுவான குணம்ங்கிறது ரிஷபராசிக்காரர்கள்ட்ட இருக்கும். யாரையும் எளிதில் பகைத்து கொள்ள மாட்டார்கள். அதே போல தங்களுடைய தொழிலில் உத்தியோகத்தில் கண்ணு கருத்துமாக இருக்கக்கூடியவர்கள் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். எப்போதும் கலகலப்பாக இருக்கக்கூடியவர்கள், ஆடம்பர பிரியர்கள், அதே போல வாசனை திரவியங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடியவர்கள், பணப்புழக்கம் அதிகம் உடையவர்கள், மாட மாளிகையில் வசிக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் பாருங்க ரிஷபராசிக்காரர்கள்.
சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தற்போது உள்ள கோச்சார நிலவரப்படி இவர்கள் வாழ்க்கையில என்னென்ன ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் லாபஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இது வாழ்க்கையில ஒரு பெரிய அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா மீண்டும் லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் வருவதற்கு கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகும். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்வது இது ஒரு அதிர்ஷ்ட காலம். அதாவது அதிர்ஷ்ட வாடை உங்கள் பக்கம் வீசும். அதாவது வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னா லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்வதுதான். இந்த சனி பகவான் 2027 ஜூன் வரையும் லாபஸ்தானத்தில் இருப்பார். சனி வீட்டில் ராகு இருக்கிறார். சனி வீட்டில் பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். அப்ப ராகுக்கு வீடு கொடுத்த சனி பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப மிகப்பெரிய காரியங்களை நீங்க சாதிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். உயர் பதவி உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு முழுமையான ஒரு தீர்வு கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா லாபஸ்தானங்கிறது நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம் லாபஸ்தானம் தான். அப்ப ஆரோக்கியம் சார்ந்த பாருங்க விஷயங்கள்ல உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. உடல் ரீதியாக எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல மனம் சார்ந்த விஷயத்திலையும் பாருங்க, உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மன அழுத்தம் பாருங்க உங்களுக்கு முழுவதுமாக குறைந்து மனசுல ஒரு சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது கொடுப்பார். அதே போல யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ புது வேலையை கொடுப்பார். வெளிநாடு சார்ந்த விஷயத்துல முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே போல பாருங்க, மிகப்பெரிய ஒரு வளர்ந்த நாடுகளுக்கு சென்று மிகப்பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுப்பார். என்ன ஒரு விஷயம்னா, சனி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்துமே நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்துமே நடக்குங்க. உங்களுடைய கஷ்டத்துக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கும். அதே போல சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும், வியாபார ரீதியாக எந்த கஷ்டம் இருந்தாலும் எல்லா கஷ்டத்துக்கும் பாருங்க தீர்வு கிடைக்கும். அதுதான் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான், சனி நின்ற இடம் விருத்தி பாருங்க, உங்களுக்கு லாபத்தை அதிகப்படுத்தும். உங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில தீராத கஷ்டங்களுக்கெல்லாம் பாருங்க தீர்வு கிடைக்கும். கிட்டத்தட்ட 10 வருஷம் 20 வருஷமா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்க போதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்துல சனி சஞ்சாரம் செய்வது. உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். சென்றிடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு பெயர் எடுக்க வைக்கும். மற்றவர்களுக்கு ஆணையிடக்கூடிய பதவிகள் கிடைக்கும். வாழ்க்கையில எல்லா சுகத்தையும் அனுபவிக்க முடியும். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்படி சகல யோகத்தையும் அனுபவிக்கக்கூடிய காலம் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி லாபஸ்தானத்தில் இருப்பது தான்.
அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு சொந்தமாக தொழில் செஞ்சாலும் வியாபாரம் செய்தாலும் உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுக்கு தீர்வுங்க. உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பாருங்க, மேலதிகாரிகள் ஏதாவது டார்ச்சர் கொடுத்தாங்கன்னா அந்த பிரச்சனைலாம் முடிவுக்கு வரும். தேவையில்லாத இடத்துக்கு நீங்கள் இடமாற்றம் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பப்படி பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு இடமாற்றம் கிடைக்கும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்கலாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதே போல் வியாபாரத்தில் விருத்தி ஏற்படும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இப்படி நிறைய அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு லாபஸ்தானத்தில் சனி இருந்தும் எங்களுக்கு எந்த ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு பாருங்க, இப்போ ஒரு சனி சுயபுத்தி நடக்குது, சனிக்கு அடுத்து கேது இருக்கிறாரு, இல்லைன்னா சனியோட கேது நெருக்கமாக இருந்து சனி திசை நடக்குது, சனி சுய புத்தி நடக்குதுங்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க ஒரு சில கஷ்டம் இருக்கும். இல்லைன்னா கோச்சாரத்தில் கேது மேலே சனி போறாரு, இல்லை சனி மேலே கேது போகுது, இதெல்லாம் பாருங்க ஒரு பிரச்சனையான காலம் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா சனியை ராகுவும் நெருக்கமாக இருந்து இப்போ சனி சுய புத்தி உங்களுக்கு ஓடுது, இல்லைன்னா ராகு புத்தி ஓடுது, இல்லைன்னா ராகு மேலே சனி போறாரு, இல்லைன்னா சனி மேலே ராகு போறாரு, இல்லைன்னா ராகு சுய புத்தி நடக்குது, இல்லைன்னா கேது சுய புத்தி நடக்குது, இப்படிங்கிறவங்களுக்கு பாருங்க தொல்லைகள் இருக்கும். ஒரு சுய புத்தி நடக்குது ஒரு திசையிலன்னா பாருங்க பலன்கள் வந்து அதிகமாக கிடைக்காது. முக்கியமாக தொழில்காரகன் சனி பகவான் பாருங்க கோச்சாரத்தில் பாதிக்கப்படுகிறார் அப்படின்னாலும் உங்களுக்கு தொழில் ரீதியாக சங்கடம் இருக்கும். அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்துங்க. உங்க ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்தால் இந்த காலம் அதிர்ஷ்டமான காலங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதே போல ரிஷபராசிக்காரர்களுக்கு சனிக்கு வீடு கொடுத்த குரு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 சஞ்சாரம் செய்யும் போது யோகத்தை கொடுப்பார். மேலும் குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம் குரு பகவான். அப்ப குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் ரெண்டாம் இடத்துல. குடும்ப விருத்தி இல்லாதவங்களுக்கெல்லாம் குடும்ப விருத்தியை கொடுக்கும். அதாவது நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லை, ஒரு 10 வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். 10 வருஷமா எனக்கு திருமண தடங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்க திருமண யோகத்தை கொடுப்பார். குடும்பத்துல புது நபர் சேர்க்கையை உண்டு பண்ணுவார். ஏன்னா ரெண்டாம் இடம் புது உறவை, குடும்பத்துல புது உறவை சொல்லக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல லாபாதிபதி குரு இருக்கிறார். அப்ப குடும்பத்துல புது நபர் சேர்க்கை, குழந்தை பாக்கிய யோகம் பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல லாபாதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பணப்புழக்கம் அதிகரிக்கும், உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், குடும்ப தொழிலை எடுத்து நடத்தக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். முக்கியமா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி 2ல இருந்து எட்டாம் இடத்தையே பார்க்கிறார். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். நீண்ட காலம் வராத சொத்துக்கள்லாம் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, குரு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதும் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டங்க.
குரு பகவான் கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது ரெண்டாம் இடம் பலம் பெறும். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அப்போ குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம் மாறும். பேச்சில் பாருங்கள் ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் தன விஷயத்தில், பண விஷயத்தில் பாருங்கள் அதிர்ஷ்டம் இருக்கும். உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறிட்டே இருக்கும் ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. அப்போ 2026 ஜூன் வரையும் பாருங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட காலம். குரு பகவானால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அதே போல் ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பாருங்க உயர்ந்த பதவிகள் தேடி வரும். மிகப்பெரிய பாருங்க சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். அதாவது தலைமை பொறுப்புக்கு தகுதியாக ஆகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கேது 4ஆம் இடத்துல இருக்கிறார். தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். மற்றபடி பாருங்க கேது 4ஆம் இடத்துல இருக்கும்போது ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது. மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலம், வாழ்க்கையில் உயர்வான காலம். 2027 ஜூனுக்குள்ள வாழ்க்கையில் அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை சனி பகவான் கட்டாயம் கொடுப்பார். எப்படியாவது பாருங்க சனி பகவான் உங்களை உயர்த்துவதில் குறியாக இருப்பார். வாழ்க்கையில அதிர்ஷ்ட காலம் அப்படின்னா இந்த காலம் தாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமத்துக்கு ஒரு தீர்வை கொடுப்பார் சனி பகவான். வாழ்க்கையில கட்டாயம் உயர முடியும். சனி பகவானால உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அவர் கொடுப்பதை போல யாராலும் அள்ளி கொடுக்க முடியாது. எப்படியாவது வாழ்க்கையில ஒரு வசதி வாய்ப்புங்கிறது கட்டாயம் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. 2027 ஜூனுக்குள்ள பாருங்க வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பாருங்க ராசிக்கு அதிபதி சுக்கரங்கிறதுனால பெருமாள் வழிபாடு பாருங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். அதே போல அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன்கள் பாருங்க உங்களுக்கு எப்போதும் துணை புரிவாங்க. காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் வழிபாடெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் திருவடி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.